ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா நாலரை ஏக்கராங்க. நாலரை ஏக்கரா இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா குடிமங்கலம்ங்க. குடிமங்கலத்துலேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டரில் ஹைவேலேருந்து, அதாவது தாராபுரம் ஹைவேலேருந்துங்க ஒரு ரெண்டு கிலோமீட்டர் உள்ள கட் ரோடு பேஸில் அமைஞ்சிருக்குதுங்க. நாலரை ஏக்கராங்க. பூரா ஒன்று ரெண்டு பாலை வெடித்து ஈனி இருக்குதுங்க. பாக்கியெல்லாம் ஈன்ற கண்டிஷனில் இருக்குதுங்க. தனி கிணறு, சர்வீஸு, போரு, லேபர் செட்டு, ஒரு ஆள் தங்க ஒரு லேபர் செட்டு தங்குற மாதிரி ஒரு ரூம் இருக்குதுங்க. உள்ளே போக முடியாது, கேட்டு பூட்டி இருக்குதுங்க. அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. கட் ரோடு பேஸில் அமைஞ்சிருக்குது. கார்னர் சைட்டாக வருதுங்க. விலை எவ்வளோ கேட்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபா ஃபைனல் கேட்குறாங்க. ஃபைனல் ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபா கேட்குறாங்க. உள்ளே போய் வீடியோ போட முடியாதுங்க, வெளியே இருந்தே போகிறேன் பாருங்கள். இந்த ப்ராப்பர்ட்டி யாராவது பிடிச்சிருந்துன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். நாலரை ஏக்கராங்க. கிழக்கு சருவு பூமி, நல்ல பியூர் செம்மண்ணுங்க. ஜலம் மூலையில் உங்களுக்கு கிணறு வந்துடுதுங்க. கேட்டு போட்டிருக்குறாங்க. கேட் வருங்க, ஜம்முன்னு கேட் போட்டு ஜம்முன்னு வச்சுருக்குறாங்க. பியூர் செம்மண் காடுங்க. ஐடியா இருந்தால் கால் பண்ணுங்கள். கேட்டு பூட்டிக்குதுங்க. தயவுசெய்து உள்ளே போய் எடுக்க முடியாது, அதனால் நான் இப்படியே எடுக்கிறேங்க. கேட்டு பக்கத்துலேயே வச்சு எடுக்கிறேன். எல்லாமே இப்படி தான் இருக்குங்க. ஒரு சில மரங்கள்லாம் வந்து ஈனிருச்சுங்க. ஒரு சில மரங்கள் ஈன்ற கண்டிஷனில் இருக்குது. பாலை விட்டுருக்கிற கண்டிஷன்லேயும் இருக்குதுங்க. பாருங்கள், உங்களுக்கு ரோடு பேஸ் நல்லா கிடைக்குங்க. Full and full road face. சுற்றி வர ஃபினிஷிங்க, பாதுகாப்பான ஏரியா. ஃபுல்லாக தோப்பு தானுங்க. பாருங்கள், ஒரு சில மரமெல்லாம் பாருங்கள். கன்று பூரா நாட்டு பிள்ளைங்க, ஹைப்ரிட் கிடையாது, நாட்டு பிள்ளைங்க.
ரோடு ஃபேஸிங் ஃபுல்லாக இருக்குதுங்க. மிஸ் பண்ணாதீங்க. நல்ல ஐட்டம் பாருங்கள். இந்த அளவுக்கு எவ்வளோ ரோடு பேஸ் போகுது பாருங்கள். ரெண்டு சைடு உங்களுக்கு நல்லா ரோடு பேஸ் போகுங்க. கார்னர் சைட்டு, நல்லா கார்னர் சைட்டுங்க. அந்த ஃபுல்லாக பாருங்கள், ஃபினிஷிங் போட்டிருக்கிற வரைக்கும். இதில் பாருங்கள், ஜம்முன்னு போகுங்க. நல்லா கார்னர் சைட்டு. மரம் அருமையாக இருக்குதுங்க. தண்ணி சூப்பர் தண்ணி சோர்ஸுங்க. கம்பிக்குள்ளே கைவிட்டு எடுத்துகிட்டு இருக்கிறேங்க. ரொம்ப ரிஸ்க் எடுத்து எடுக்கிறேன். நேராக வாங்க, கேட் ஓப்பன் பண்ணி உங்களுக்கு ஃபுல்லாக விசிட் பண்ணுங்கள். ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி விட்டு உள்ளே பார்க்கலாமுங்க. பாருங்கள், ஆளு வர்றாங்க பாருங்கள். அது வரைக்கும் இருக்குது ரோடு ஃபேஸ். செம ரோடு ஃபேஸுங்க. பூமி பியூர் செம்மண். சர்வு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வடக்கையும் வருங்க. ஐடியா இருந்தால் கால் பண்ணுங்கள்.